Erode கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது அன்பு சகோதரருமான திரு V C Chandrakumar M L A அவங்கள பற்றி சொல்லணும்னா, இந்த தொகுதியில் அரசியலில் ஒரு முக்கியமான நபராக மக்களால் அறியப்படுகிறார். கட்சி தலைமை அவரை முக்கிய இடைத்தேர்தல் வேட்பாளராக அறிவித்தது இவருடைய அரசியல் செல்வாக்கை காட்டுது. இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறது சாதாரண விஷயம் கிடையாது. மக்கள் அவர் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஏன்னா அந்த அளவு அவர் மக்களுக்காக நிறைய நலத்திட்டங்களையும் நிறைய உதவிகளையும் கட்சி பாகுபாடு இல்லாம, ஜாதி மத பேதம் இல்லாம எல்லாருக்குமே செஞ்சுட்டு இருக்காரு. மக்கள் அவர் மீது ஒரு வைத்துள்ள அன்பு மற்றும் நம்பிக்கையோட வெளிப்பாடு தான் அவருடைய வெற்றி. இது தவிர அவர் பதவியேற்ற பிறகு அவரோட தொகுதியில நிறைய நலத்திட்டங்களை முன்னெடுத்து செஞ்சுட்டு வராரு. அன்பு சகோதரர் அவர்கள் கட்சி பாகுபாடு இல்லாம, எந்தவித வேறுபாடும் இல்லாம எல்லா மக்களுக்குமான உதவியை செய்து கொண்டிருக்கும் ஒரு சிறந்த மத சிறந்த மனிதர்.
தான் பதவியேற்ற பிறகு மக்களுக்கான பல முன்னேற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அன்பு சகோதரர் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாகவும் அன்பினாலும் மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்காரு. அன்பு சகோதரர் அவர்களின் தன்னலமற்ற சேவையை பாராட்டியும் வேறுபாடுகள் இல்லாத மக்கள் சேவையை பாராட்டியும் நமது நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் விருதை வழங்குவதில் நமது நிறுவனம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம்.
பணிகளையே வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிறுத்தாம இன்னைக்கு வரையும் கல்விக்கு, மருத்துவத்துக்கு, ஆன்மீகத்துக்கு, தொழிலுக்கு உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தொடர்ந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால மக்கள்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்குள்ள வந்து நல்ல மனிதநேய மனிதநேயரா வந்து பாத்தீங்கன்னா திகழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, நம்ம பண்ணிட்டு இருக்க வேலையை கரெக்டா பண்ணிட்டு இருந்தாலே போதும் உங்களுக்கு. கடவுள் எப்பயுமே நம்ம துணை, நம்ம கூட துணையா இருப்பாங்க. அவங்க மூலியமா மக்கள் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் திரு மாண்புமிகு வி சி சந்திரகுமார் அவங்க வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த உதாரணம். ஏன் இதை வந்து நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்து பாத்தீங்கன்னா இங்க தேர்தல் நடந்தது உங்க எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு வந்து. இந்த தொகுதியோட வந்து முதல் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஈவேரா திருக்குமரன் சார் இல்லைங்களா உங்களுக்கு, அவங்க எதிர்பாராத விதத்துல வந்து பாத்தீங்கன்னா மரணம் அடைஞ்சாங்க உங்களுக்கு, அந்த இயற்கை மரணம் அடைஞ்சாங்க. அடுத்ததாக அவரோட தந்தையார் அவங்களுக்கு வந்து E V K S Elangovan sir வந்து பாத்தீங்கன்னா அதே தொகுதியில அதே வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ஐந்தாண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மறைவாராங்க உங்களுக்கு வந்து. இந்த சூழல்ல இந்த தொகுதியை வந்து யார் கைப்பற்ற போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடமும் இருந்துச்சு உங்களுக்கு. அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தலைமை வந்து பாத்தீங்கன்னா துணிஞ்சு வி சி சந்திரகுமார் சார் அவங்க மேல உள்ள பெரிய நம்பிக்கையில, ஏன்னா அவங்களோட அயராத வந்து பாத்தீங்கன்னா சமூக பணி அவங்களுக்கு வந்து, ஏன்னா வந்து யாருக்கு வேணாலும் சீட்டு கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, யார் வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம் அவங்களுக்கு வந்து. ஆனா தலைமை வந்து பாத்தீங்கன்னா இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதிக்கு கரெக்டான நபர் உங்களுக்கு, இவங்க மூலியமா நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும், சமூக சீர்திருத்த திட்டங்களை கொண்டு வர முடியும், உங்களுக்கு மக்கள்கிட்ட சமூக நல்லிணக்கத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வந்து கடினமான சூழ்நிலையை வந்து பாத்தீங்கன்னா வி சி சந்திரகுமார் சார் இந்த தொகுதிக்கு தேர்ந்தெடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருமையான விஷயம் தான். அதுக்கே நீங்க எல்லாரும் ஒரு பலத்த பாராட்டு கொடுக்கலாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. இரண்டாவது முறை மிகப்பெரிய ஒரு போட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் மறைஞ்சா கூட கடுமையான போட்டி இருந்த சூழல இந்த தொகுதியில சார் நிக்க போறாங்க அப்படின்னு சொன்னோடனே வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சியே வந்து பாத்தீங்கன்னா நிக்கல அவங்களுக்கு வந்து. எதிர்கட்சி இல்லாம மிகப்பெரிய ஒரு ஓட்டு வித்தியாசத்துல இரண்டாவது முறையா வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு பதவியை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடைஞ்சாங்க உங்களுக்கு வந்து. இந்த நல்ல தருணத்துல அவங்க பதவியேற்ற நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து அயராம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க தொகுதி மட்டும் இல்ல, எங்கெல்லாம் உதவி கேட்டு வர்றாங்களோ உங்களுக்கு வந்து. ஏன்னா உதவி செய்யறவங்களோட எண்ணம் எப்பயுமே எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஆளுங்க, நம்ம ஜாதி, நம்ம மதம், நம்ம எல்லாம் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க உங்களுக்கு வந்து. எங்க இருந்து உதவி கேட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு தன்னால முடிஞ்ச அனைத்து உதவிகளையும் வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடிய ஒரு அரிய குணம் இருந்தா தான் அவங்க அந்த தொகுதியோட மக்களோட அன்பை வந்து பாத்தீங்கன்னா வந்து சம்பாதிக்க முடியும் உங்களுக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நாங்க கேள்விப்பட்ட வகையில கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வி சி சந்திரகுமார் சாரை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்கள பத்தி நிறைய நல்ல விஷயங்களை நாங்க கேள்விப்படுறோம். உங்களுக்கு வந்து எப்ப போனாலும் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்டாலும் உடனே உதவக்கூடிய ஒரு நல்ல மனிதர். உங்களுக்கு வந்து நீங்க தேர்ந்தெடுத்தது ஒரு அருமையான வந்து பாத்தீங்கன்னா நல்ல மனிதர் வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க உங்களுக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆதரவு குரலா வந்துச்சு. அதுவே எங்களுக்கு ஒரு பெருமை தான் உங்களுக்கு வந்து. இந்த நல்ல தருணத்துல நாங்க ஈரோட்ல வந்து ப்ரோக்ராம் பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னா முத முத வந்து பாத்தீங்கன்னா வந்து தேர்ந்தெடுத்த நண்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு வி சி சந்திரகுமார் சார் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு திறமையும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட நல்லா பழகக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சமூக நல்லிணக்க தலைவர். ஏன்னா ஈரோடுனாலே வந்து பாத்தீங்கன்னா சமூக சீர்திருத்த ஏரியா தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் விடுதலை, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதி இல்ல ஜாதி மறுப்பு கொள்கை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரோடுல இருந்து பாத்தீங்கன்னா விதைக்கப்பட்டது உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி இடத்துல வந்து அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதவிக்கு போய் இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அவங்க சேவைகளை கொண்டு போகணுங்கிறத இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நாங்களும் இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் உங்களுக்கு வந்து. இந்த அருமையான தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருது திருவிழால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம அரபு சகோதரருக்கு வந்து ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு சிறந்த இளம் சட்டமன்ற உறுப்பினர் விருது உங்க எல்லாரோட வந்து பார்த்தா பலத்த பாராட்டோட வந்து வழங்குறதுல நம்ம ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இந்த விருதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறுவனத்தோட வந்து கோவை மாவட்டத்தோட சுற்றுச்சூழல் அணி ஒருங்கிணைப்பாளராக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல் முறையா வந்து பாத்தீங்கன்னா பதவி ஏற்கிறாரு ஐயா வந்து பாத்தீங்கன்னா திரு கோவிந்தராஜ் என்ற செல்வராஜ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த விருதை கொடுத்து வந்து கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் சார்பா வந்து கேட்டுக்கிறோம் உங்களுக்கு வந்து. நம்ம சிறப்பு விருந்தினர் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு வி சி சந்திரகுமார் சார் அவர்கள உங்க எல்லாரோட பலத்த கரகோஷத்தோட மேடைக்கு வர முடியுமா அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் உங்களுக்கு. ஐயா செல்வராஜ் சார் ஐயா நீங்களும் மேடைக்கு வாங்க ஐயா உங்களுக்கு வந்து. நன்றி.
ஃபோட்டோ எடுக்கணுமா? ம், எடுத்துக்கலாம்.
சார் சார் கொஞ்சம் க்ளோஸ் மேடம். ஓகே சார், கொடுங்க மேடம், கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க.
நீங்க சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க.
Thank you.
அண்ணன் அமைச்சராகி வந்ததையுமே நம்ம விருது தரணும்.
கண்டிப்பா.
என்ன
சார் அப்படியே கொஞ்சம் நவுந்துக்கலாம்.
கேமரா
மேடம் அப்படியே சேர்ந்து நில்லுங்க மேடம். இங்கே பாருங்க.
என்ன தம்பி, கேமரா பின்னாடி வா, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க மேடம். இங்கே பார்க்கலாம் மேடம். அப்படியே இங்கே பாருங்க.
நல்லா
கூப்பிட்டுருந்தாங்க போட்டோ.
ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய அவார்டு வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல எனக்கு இதை பற்றி எனக்கு ஒன்றும் பெரிய அளவில் எனக்கு ஐடியா இல்லை. பட் அவங்க ஃபோனில் ரெண்டு மூணு டைம் பேசினாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட உங்களுடைய நிகழ்ச்சியினுடைய வீடியோஸ்லாம் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டேன். எனக்கு இதுக்கு முன்னாடி யாராவது அப்படி கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றோம் அப்படின்னா அதனால வந்து பலருக்கும் உபயோகம் இல்லைன்னா கூட ப- பரவாயில்ல, அது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவோ அது உபத்திரவமாயிடக்கூடாது. அதனால வந்து நான் அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக கேட்டேன். அதுல அவங்களுக்கு ஏதாவது மனசு கூட கொஞ்சம் கஷ்டமா கூட இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நான் என்னுடைய இடத்துல நான் சரியா இருக்கணும் இல்லைங்களா, நாளைக்கு தப்பா போயிடக்கூடாது, அதுக்காக தான். பட் இங்க வந்ததுக்கு அப்புறம் பார்க்கின்ற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அஹ் இந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல அவங்கள பத்தி நான் மறுபடியும் பார்த்த பொழுது அவர்கள் கொடுத்திருந்த பல்வேறு வகையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள், நிறைய உதவிகள் நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட இதுல பாத்தீங்கன்னாக்கா அமுத சுரபி ஏபிஜே உணவு வங்கின்னு வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு பில்டிங் கட்டுறேன்னு சொல்லி நேற்று என்கிட்ட பேசும்பொழுது சொன்னாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. எனவே இது போன்ற, அதாவது என்னதான் அரசியல் ஆட்சி எல்லாம் இருந்தாலும் கூட இந்த தனிப்பட்ட முறையில ஒரு தொண்டு நிறுவனம் போல வைத்து அதன் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களையும் மக்களுக்கு தேவையானதையும் செய்யக்கூடிய இந்த செயல் என்பது ஒரு மிகப்பெரிய செயற்கரிய செயல். எனவே உங்கள் அத்தனை பேருக்கும், இந்த நிறுவனத்தை நடத்தி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்து, இதிலே விருது பெற வந்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம் இருங்க,
சார், இந்த அவார்டு வாங்கினவங்க மட்டும் ஷீல்டோட ஒரு தடவை வந்துருங்க சார். வந்து குரூப் போட்டோ மட்டும் வாங்க. எல்லாருமே ஒரு
இது.
வரேன்.